தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை பற்றி இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த மூன்று விஷயங்கள் முக்கிய முக்கியமாக நீங்கள் மாற்றிக்கிட்டே ஆகணும். இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுதுங்க. தனுசு ராசி அன்பர்கள், இந்த இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாக தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தனியாகவே வாழ்ந்துடலாமா அப்படிங்கிற எண்ணம் நிறைய தனுசு ராசிக்கு இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சிடுச்சா அப்படிங்கிற டவுட்டுமே இருக்குது. என்னுடைய தாய் தந்தையருக்கு ஒரு பத்து பிசா கூட பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை. திருமண உறவு வந்து ஏமாற்றத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய உறவாக இருக்குது. கண்ணாடி அப்படிங்கிறது எப்படி நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே காட்டும் இல்லையா, அதுதான் கண்ணாடி. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் நம்ம வந்து வலது கையை தூக்குனா இடது கையை காட்டும். அதே மாதிரி தான் நீங்கள் அன்பை காட்டினீங்கன்னா உங்களுக்கு துரோகத்தை காட்டுறாங்க. அதே மாதிரி நம்பிக்கையை காட்டினீங்கன்னா மன மகிழ்ச்சியை கெடுக்கிறாங்க. பாசத்தை காட்டினீங்கன்னா அசிங்கத்தை உண்டாக்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது தனுசு ராசி அன்பர்களால் எப்படி உண்மையாக வாழ முடியும், எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? எல்லாரும் சொல்லலாம், காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்கியஸ்தான அதிபதி, குருவை அதிபதியாக கொண்டவர்கள், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், ஓஹோன்னு இருக்க போறீங்க அப்படிலாம் கூட சொல்லலாம். கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. முதல்ல வந்து ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கேனா இல்லை, நேற்றுக்கு இருந்தேனா இல்லை, நாளைக்கு நான் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், எனக்கு பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் வேணாம், ஃப்யூச்சரில் நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு தான் இந்த பதிவு. முடிஞ்சதை பற்றி பேசவே வேண்டாம். இருந்த காலத்தில் நம்ம செஞ்ச தவறுகள் வந்து கர்மாவாக இருந்துட்டு போட்டோம், நிகழ்காலம் நல்லா இருந்தால் போதும். அதுக்காக தான் இந்த பதிவு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உருவாக்குறதுக்கு தான் இந்த பதிவு. முதல் விஷயம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களை போலவே எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் அன்பு கொடுத்தா எல்லாரும் உங்களுக்கு அன்பு கொடுக்கணும். நீங்கள் வந்து உண்மை பேசுனா எல்லாருமே உண்மையை பேசணும். நீங்கள் பொய் பேசலைன்னா யாருமே பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அது எப்படி முடியும்? நீங்கள் முட்டாளாக இருக்கீங்க, நீங்கள் ஏமாளியாக இருக்கீங்கன்னா அடுத்தவங்களும் முட்டாளாக ஏமாளியாக இருக்கணுமா? அப்படி இருக்கிறதுக்கு இருக்கணும்னு அவசியமே கிடையாது இல்லையா? ஒன்று நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து போதி தர்மர் தான் வந்து காப்பாற்றுவார்னு எதிர்பார்க்காதீங்க. அவர் காப்பாற்றலை, இவர் என்ன தூக்கி விடலை, வேண்டாம். உங்களை தூக்கி விடுறதுக்கு சரியான ஆள் யார் தெரியுமா? நீங்கள் மட்டும்தான். அதுவே உங்களுக்கு தெரியாது. செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் சுற்றி இருக்கவங்கள செக் பண்ணி பாருங்கள், உங்களால் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க.
ஏன்னா குருவை அதிபதியாக கொண்டவங்க. உங்கள் பேச்சை கேட்டு எல்லாரும் நல்லபடியாக நடப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அது ஃப்யூச்சருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தோல்வியை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா எதிர்பார்ப்பு, நியாயமான எதிர்பார்ப்பு. ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு சொல்லலை, அன்பு. அதுவும் கடகராசியை திருமணம் பண்ணிட்டு ரிஷபராசியை திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கை நல்லா போனோன்னா எப்படி போதும்? ஒத்துவதா ஒத்து வராத ராசியை கல்யாணம் பண்ணிட்டு அதே மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னவா இருந்தாலுமே சரி மூல நட்சத்திரம்லாம் கொஞ்சம் ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. ஆனால் மூலம் மட்டும்தான் மூளையை அதிகமாக யோசித்து வாழ்க்கையில் என்ன நல்லது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பாருங்கள். எந்த தனுசு ராசி அன்பர்களும் திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை. ஆனால் வந்து நிறைய சகிச்சுக்கிட்டு நிறைய விஷயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இரண்டாவது திருமணம் இல்லாமல் இருக்கிறதே இல்லை, கம்ப்ளீட்டாக ரெண்டு திருமணம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா ஏமாற்றம், துரோகம். அப்போது ஒரு சில பேரை வந்து வெளியே சொல்லிடுறீங்க, ஒரு சில பேர் வெளியே சொல்கிறது கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான காயங்கள், பண ஏமாற்றம் அதிகம், அதிகமாக பணம் ஏமாந்துடுறீங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயம், இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். கையில் வந்து காசு இருந்துமே அனாதையாக இருக்கீங்க, காசு இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கீங்க. தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய ஒரு பிரச்சனையை வந்து சரியாக்கணும்னு நினைக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிறவியில் நான் என்ன தான் தவறு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்சும் போதே ஒரு கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து எதிரிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் நினைக்கிறீங்க. தனு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுடைய லாபஸ்தான அதிபதியும் ஆறாவது ஸ்தான அதிபதியுமே சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வசமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்க்கை நல்லா இருக்கும். சூரிய பகவான் பாக்கியஸ்தானாதிபதி தூக்கி நிப்பாட்டினார்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். ஸோ சூரிய வழிபாடை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், மயூரநாதர் அப்படிங்கிறது மயிலாடுதுறை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமே ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும். காரணம் என்னன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி சூரியனை நினச்சி உங்கள் ராசி அதிபதியை வணங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். அதுவும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு விடியல் ஒரு ஆறு டு எட்டு போய் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் செய்கிறேன், என்ன நடக்குது என்ன போகுது அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு விட்டு கொடுத்த போகக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் இல்லைனாலுமே அந்த தப்பை நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. உங்களால் முடியலன்னா முடியலன்னு சொல்லிடுங்க, அதுதான் உங்களை வாழ வைக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையுமே உங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, அது தெரியாமல் நீங்கள் போய் மாட்டிக்கிடாதீங்க. குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ்க்காக உழைக்கிறீங்க, மனைவிக்காக, பெற்றவங்களுக்காக, பிள்ளைங்களுக்காக உழைக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் ஒதுக்கி வாழ்க்கையை நீங்கள் நகர்த்துங்க. அப்போதான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வர முடியும். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் மேலே வந்தே ஆகணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மேலே வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக இருக்கும். எல்லாருமே உங்களை எப்படி தெரியுமா யூஸ் பண்ணிக்கிறாங்களே, ஒரு ஆயுதமாக உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய செயல், அது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிறாங்க. அன்பால் உங்களை வீழ்த்திடுறாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்க சமோச்சியமும் திறமைகளையும் நுணுக்கங்களையும் உங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட நடித்து பயன்படுத்திக்கிறாங்க. தனுசு ராசி அன்பர்கள் ஏழையாக இருந்தாலுமே சரி, ஏழை வீட்டில் பிறந்தாலுமே சரி, தன்னுடைய கெப்பாசிட்டி தனிப்பட்ட முறையில் பெரிய ஆளாக வருவாங்க. அப்படி அவங்க கிட்ட இருந்து ஒரு பர்ஸை பிடுங்கிட்டு நடுத்தருவில் விட்டால் கூட தன்னுடைய சொந்த கையை ஊனி மேலே வர்றதுக்கு திறமை இருக்குது. அவ்வளோ ஒரு பலமானவங்க. ஆனால் முட்டாள் மாதிரி அடுத்தவங்களை நம்பி வாழணும்னு நினைப்பாங்க. இவங்களை நம்பி ஒரு பெரிய கூட்டத்தையே சமாளிக்கலாம். இவங்களை யூஸ் பண்ணி ஒரு போருக்கே போகலாம். தனுசு ராசி அன்பர்கள் கூட இருந்தால் அவ்வளவு லாபம். இவங்களை வந்து செல்ஃபிஷாக யூஸ் பண்ணிடுவாங்க. அதுவே தெரியாமல் நம்மளை அன்பாக கூப்பிட்றாங்க நம்பி ஏமாறுறவங்க தனுசு ராசி அன்பர்கள். என்ன கையில் இருக்கோ அதை வச்சு வாழணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய குடும்பமும் சரி தானும் சரி இருக்கின்றதை வைத்து வாழணும் அப்படின்னு இருக்கக்கூடிய மனநிலை உடையவங்க தனுசு ராசி அன்பர்களை நல்லா புகழ்றாங்க பாராட்டுறாங்க அப்படின்னு நினச்சி ஏமா ஏமாந்துடாதீங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் வந்து உங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. என்றைக்குமே வந்து உங்களை புகழ்ந்து பேசுகிறவங்கள நம்பவே நம்பக்கூடாது தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும். வேலைன்னு வந்துட்டு வெள்ளைக்காராக ஆயிருப்பீங்க. ஒரு வேலை கிடைக்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு சவாலாக இருக்கும். கிடைச்ச வேலையை கரெக்டாக யூஸ் பண்ணிப்பீங்க. எந்த இடத்துலையுமே எந்த சிக்கல்லையுமே தவறு செய்ய மாட்டீங்க. ஒரு அலுவலகத்தை வந்து கட்டுக்கோப்பாக கொள்றதுக்கு உங்களால் முடியும். ஒரு தனுசு ராசி அன்பர்கள் ஒரு ஆஃபீஸில் வேலையில் இருக்காங்க அப்படின்னா ஒரு நீதி, நேர்மை, நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும், விட்டு கொடுத்தல் இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும். ஒரு மாதம் லேட்டாக சம்பளம் கொடுத்தா கூட உண்மையாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் எல்லாத்தையுமே எதிர்பார்ப்பாங்க. நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க. நீங்கள் வந்து முக்கியமான ஒரு மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்ம முதல்ல சொன்ன ஒரு முக்கியமான விஷயம். இந்த மூன்று விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷத்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று விஷயங்கள் முக்கியம். முதல் விஷயம், தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் விஷயம், ஒவ்வொரு வயசுக்குமே ஒவ்வொரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுடைய வயதில் ஒவ்வொரு வயதுலேயும் ஒரு அனுபவம் இருக்கும். இன்னொரு விஷயம், உங்ககிட்ட நெகட்டிவ் இருக்குது. நீங்கள் வந்து முகத்துக்கு நேராக கோவப்பட்டுறீங்க. மனசில் என்றைக்குமே எதையுமே வச்சுக்காம ரொம்பவே ஓப்பனாக பேசக்கூடிய கேரக்டர். இது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். இந்த விஷயத்த ஒரு பத்து வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பத்து வயசுக்கான மெச்சூரிட்டி இருக்கும். இருபது வயசு முப்பது வயசு போக போக தான் அந்த அனுபவம்ங்கிற பாடம் கிடைக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு செயலையும் முகத்துக்கு நேராக நீங்கள் சொல்கிறீங்க, கோவப்படுறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. அது உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் ஒரு இடத்துல ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு இடத்துல மைனஸாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் ரொம்ப லேட்டாக கற்றுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக உள்வாங்கிப்பாங்க. அதை பற்றி அவங்க பேசுகிற விதம், பதில் சொல்கிற விதம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முதிர்ச்சியானவர்கள் மாதிரி, அனுபவம் மிக்கவர்கள் மாதிரி இருப்பாங்க. அதாவது தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட ஒரு அட்வைஸ் நம்ம கேட்கும் பொழுது, ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய பதில் நமக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். ஸோ தனுசு ராசியை ஒரு அட்வைசர் ரோலில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில் உங்களுக்கான முடிவை யாரோ ஒருத்தர் சொல்கிறாருன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் நினச்சிங்கன்னா அது எதையுமே சாதிக்கக்கூடிய அளவுக்கு தன்மை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், அதாவது வாழ்க்கையில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்கிறவங்க தனுசு ராசி அன்பர்கள். என்னைக்காச்சும் ஒரு நாள் வாழ்க்கை மாறும், என்னைக்காச்சும் ஒரு நாள் பிரச்சனை முடியும், நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் நல்லா வந்துடும்னு நினைக்கிறீங்க இல்லையா, இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இலக்கு அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயிக்க கற்றுக்கோங்க. அந்த இலக்கை நோக்கி ஓடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிற விஷயத்தில் உங்களால் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்கள் இந்த மூன்று விஷயத்தை முக்கியமாக எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.